வா.
ஆ, இது போல முருகா, ஓம் சக்தி பராசக்தி எல்லா சக்தியும் கும்பிட்டு போலாம். கை தான் வருது, குதிக்க மாட்டேங்குது. ஆ, அவ்வளோதான்.
முருகா முருகா அப்படின்னு அங்கேயும் வந்துரு வந்துரு. காலடி, காலை யூஸ் பண்ணு.
கை கிடந்து உள்ளே நீந்து பாப்பா.
ஆ, காலை யூஸ் பண்ணீங்கன்னா வேகமா வருவேன், இல்லைன்னா அங்கேயே தான் இருப்பேன். தம்பி உனக்கு கை கொடுக்குறான் பாரு.
இழுத்துள்ள தள்ளியாச்சா?
ஐயோ பாரு. ஏய், நீ ஸ்ட்ராங்கா பிடிக்கல, அதுக்கு நான் என்ன பண்றேன்?
ஆ, இன்னை வாங்க ரெண்டு பேரும்.
பயப்படாத, போக மாட்டேன். இங்க பாரு, இப்ப இப்ப.
டேய், நீ கா- கேனை கழட்டி விட்டு இது பண்ற.
ஏய், இங்க பாரு.
கேனை கழட்டி மொத்தம் கொடுத்துருவீங்களா?
நான் கேன் இல்லாம தான் குதிப்பேன்.
நீ கேன்லாம் குதிக்க வேண்டாம்.
நான் கேன் இல்லைன்னா தான் குதிப்பேன்.
நீ கேன் இல்லாம குதிக்கவே வேண்டாம். கேனை கட்டிட்டு குதி.